ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel Joe's Happy family. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு வீடு கட்டிடணும், ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கிடணும் அப்படிங்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்க நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கு எந்தெந்த வகையிலலாம் பணம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் ஒரு வகை தான் வந்து ஆர்டி, அதாவது ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டி. அந்த ஆர்டி எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக நம்ம கட்டக்கூடிய ஆர்டி, செகண்ட் வந்து பேங்க் மூலியமாக நம்ம கட்டக்கூடிய ஆர்டி. போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மினிமம் அது 5 இயர்ஸ் தான் நம்ம வந்து கட்ட முடியும். ஆனால் அதுவே பேங்க் ஆர்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து மினிமம் 6 மந்த்லேருந்து மேக்ஸிமம் 10 இயர்ஸ் வரைக்குமே நம்ம அதை கட்டிக்க முடியும். பேங்க்கில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படின்னா அது வந்து நான் இயரை பொறுத்து, நம்ம அதிகமான இயர்னால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேரி ஆகும். கம்மியானது 6 மந்த் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 1000 கட்டுறோம் அப்படின்னா 12 மாதத்துக்கு 6.25 வந்து இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.